தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத படங்களின் பட்டியலில் SUBRAMANIAPURAM படத்துக்கு எப்போதுமே முக்கிய இடமுண்டு. அந்த படம் வெளிவந்து ஒன்பது வருடங்கள் நிறைவடைந்துவிட்டன. அதே படத்தில் கதையின் போக்கை சொல்கிற முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தவர்தான் மாரி. அவர் டுமுக்கான் என்ற ரோலை நடித்திருந்தார். படத்தை பற்றி பேச ஆரம்பித்ததும், வழக்கம் போல நான் டீ கடைக்கு டீ குடிக்க போயிருந்தேன். அப்ப மூணு பேர் என்கிட்ட வந்து என்ன தம்பி பண்ற அப்படின்னு கேட்டாங்க. நான் செல்லூர்ல இருக்கிற மைக் செட்டு கடையில வேலை பாக்குறேன், என்ன விஷயம் அப்படின்னு கொஞ்சம் எகத்தாளமா கேட்டேன். இல்லப்பா, ஒரு படத்துல நடிக்கிறதுக்கு ஆள் தேடிக்கிட்டு இருக்கோம், நீ நடிக்க வரியா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு இது புதுசாகவும் அதே சமயம் பயமாவும் இருந்துச்சு. என்னடா இது, நம்ம படத்தை பார்த்து கையை தானே தட்டுவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே கொஞ்சம் தயக்கத்தோட சரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ரெண்டு மூணு போட்டோ எடுத்தாங்க. போன் பண்ணி உனக்கு சொல்றேன் தம்பி அப்படின்னு போயிட்டாங்க. நானும் என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு நாள் திடீர்னு போன் பண்ணி நடிக்க கூப்பிட்டாங்க. திண்டுக்கல்ல தான் ஷூட்டிங் ஆரம்பிச்சது. எனக்கு ரொம்ப சின்ன ரோலா தான் இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு நானும் நடிக்க ஆரம்பிச்சேன். அதுல ஒரு பெட்டிக்கடை பக்கத்துல ஒரு சண்டை காட்சி வரும். அதுக்காக நானு, சசி அண்ணன், ஜெய் அண்ணன் மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். அன்னைக்கு kanja karupu சார் ஏதோ வேலைன்னு வரல. சசி அண்ணன் என்கிட்ட யதார்த்தமா, என்ன மாதிரி நம்ம மூணு பேர் தான் இருக்கோம், ஒரு பத்து பேர் நம்மள அடிக்க வராங்க, அடிச்சிருவோமா அப்படின்னு கேட்டாரு. நான் அட விடுன பாத்துக்குவோம், எத்தனை பேர் வந்தாலும் அடிச்சு நொறுக்கிடுவோம், நீ எதுவும் பயப்படாதன அப்படின்னு சொன்னேன். சசி அண்ணன் சிரிச்சுக்கிட்டே போய் தினேஷ் மாஸ்டர் கிட்ட, தம்பி என்ன இப்படி சொல்றாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாரு. என்கிட்ட என்னடா தம்பி அப்படியா சொன்னேன்னு தினேஷ் மாஸ்டர் கேட்டாரு. ஆமாண்ண, யாரு வந்தா என்ன பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். எனக்கு அந்த அனுபவம் ரொம்ப புதுசா இருந்துச்சு. அப்புறம் தான் அந்த ஃபைட் சீன் ஷூட்டிங் நடந்துச்சு. அப்புறமா kanja karupu சாரோட உன்னைய நம்பி ஒத்த பீடி கடன் கொடுப்பாங்களா அப்படின்ற காமெடி டயலாக் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எனக்கும் அது பிடிச்ச காமெடி. பொதுவா நான் படங்கள்ல நடிக்கிறதுக்கு முன்னாடி வீட்ல பேசும்போதே கோவம் வந்துடுச்சு அப்படின்னா, இந்த காலை வச்சுக்கிட்டு நானே சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கெல்லாம் என்னடா கேடு, எனக்கெல்லாம் கால் நல்லா இருந்தா உங்களெல்லாம் உட்கார வச்சு சோறு போட்டிருப்பேன் அப்படின்னு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் சசி அண்ணன் கிட்ட சும்மா ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது சொல்லியிருக்கேன். நான் பேசுனது எல்லாம் படத்துலயும் வந்துச்சு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. படம் வெளிவந்ததுக்கு அப்புறமா எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்தது. சரி ஒரு ரெண்டு சீன்ல வருவேன் அப்படின்னு நினைச்சேன். ஆனா படத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா படத்தோட கிளைமேக்ஸ்ல கிட்டத்தட்ட என்னதான் ஹீரோ மாதிரி காட்டியிருப்பாங்க. எனக்கு அந்த சீன்ல நடிக்கும் போது எதுவுமே தெரியாது. ஷூட்டிங்க்கு முன்னாடி என்கிட்ட நீ இதை மட்டும் பண்ணு மாரி, இந்த சீன் தான் உன்னை எங்கேயோ கொண்டு போக போகுதுன்னு சொல்லி நடிக்க வச்சாங்க. ஆனா அதெல்லாம் படமா பார்க்கும்போது என்னால நம்பவே முடியல. அந்த அளவுக்கு சிறப்பா வந்துச்சு. இந்த அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த சசி அண்ணனுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. அவர் பேரை தான் நான் பச்சை குத்திருக்கேன். சினிமாவில காசு பாக்குறதுக்காக நான் நடிக்க வரல, இத நான் ஒரு கலையா தான் பாக்குறேன். கொடிவீரன், பொதுவா என் மனசு தங்கம், திட்டமிட்டபடி, கண்டுபிடி கண்டுபிடின்னு இப்போ சில படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்கேன். நல்ல வாய்ப்புகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் என பரவசத்தோடு சொல்லி முடித்தார் டுமுக்கான். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.